சட்டி
சுவாமி.
சற்று பூலகத்தை கவனித்து பார்த்தாயா?
ஆம் சுவாமி.
கிரயுதா, திரயுதா, துவாபர, கலியுகம் சொல்லக்கூடிய நான்கு யுகங்களில் மூன்று யுகங்கள் முடிந்துவிட்டது. தற்சமய பூலகத்திலே கலியுகம் நடக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அநியாயம், அட்டழியம் தலைவிரித்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஏன் எப்படி
இருந்தாலும் அதற்கு முன்பாக நமது பிள்ளை அகத்தியர் வந்து கொண்டிருக்கிறார். அவனை எதிர்பார்த்து மற்ற விதத்தை ஆதரிப்போம்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேன்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அப்பன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. அப்பன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, என்னை என்றும் ஆளுகின்ற திருவருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் உந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் உந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உருகு, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருகு, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருகு. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். தண்டம் நமச்சிவாயம், பிண்டம் நமச்சிவாயம், முண்டம் நமச்சிவாயம், முடிவும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
சக்தி
சுவாமி.
சற்று பூலகத்தை கவனித்து பார்த்தாயா?
ஆம் சுவாமி.
கிரயுதா, திரயுதா, துவாபர, கலியுகம் சொல்லக்கூடிய நான்கு யுகங்களிலே மூன்று யுகங்கள் முடிந்துவிட்டது. தற்சமய பூலகத்திலே கலியுகம் நடுக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அநியாயம், அட்டுழியம் தலைவிரித்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஏன் எப்படி?
இருந்தாலும் அதற்கு முன்பாக நமது பிள்ளை அகத்தியர் வந்து கொண்டிருக்கிறார். அவனை எதிர்பார்த்து மற்ற விதத்தை ஆதரிப்போம்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், இந்த கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு கண்டேனே.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், இந்த கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
பூவினியும் ஜோலையிலே மணப்பான், அந்த பூங்குயிலின் தேன் குரலில் இருப்பான். பூவினியும் ஜோலையிலே இருப்பான், அவன் பூங்குரலில் தேன்குரலில் இருப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், இந்த கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. தாயே தந்தையே, பரவாயில்லை, மகளுடைய சொல்லுக்கு ஓடோடி வந்தீர்களே, பரவாயில்லை. நான் தாங்கள் கூறிய பிரகாரம் தென் திசை சென்றேன் தந்தையே, உலகத்தை சமநிலை செய்தேன் தந்தையே. திரும்பி வருகின்ற வழியிலே அதோ அந்த குறிஞ்சி நிலக்காடு கூத்தாச்சி பள்ளம் கோவிலகத்தால் வனம் என்று சொல்லக்கூடிய வனத்தில் வருகின்ற பொழுது ஆண்களை அறுத்து சூறைப்படுவதும் பெண்களை விரட்டி கற்பழித்துக் கொண்டிருக்கின்றார் மைசூர் அரக்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு தாயே. அப்படி இருந்த பொழுது ஆண்டவர்கள் அத்தனை பேரும் அலறடித்து வந்து என்னிடம் காப்பாற்றுங்கள் என்று கேட்டார்கள். நான் ஆராய்ந்து பார்த்தேன், இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணி தங்கள் இருவரையும் வரவழைத்தேன். ஏனென்றால் அந்த சாகாத மட்ட மைசூர் அரக்கன் என்பவனை அழித்தாத்தான் நாம இந்த பூ உலகிலே மக்கள் வாழ முடியும். அன்னவனுக்கு தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும். எனக்கு சொன்ன வார்த்தையை நீங்க நிறைவேற்ற வேண்டும் தாயே தந்தையே. வாருங்கள் தந்தையே.
மகனே அகத்தியா, என் சொல்படி நீ திசை தென் திசை சென்றாய்.
தந்தையே, உண்மைதான்.
ஏனென்றால் என் திருமணத்தின் போது அனைத்து தேவர்களும் வடதிசையில் வந்துவிடுவார்கள். அப்பொழுது தென் திசை வந்துவிடும். தாங்கள் ஒருவன் சென்றால் தென் திசை சமநிலை பெறும் என்று அனுப்பி வைத்தேன். அனுப்பி வைத்த விதத்திலே சுவாமி, உங்கள் திருமண காட்சி நானும் பார்க்க வேண்டும், எனக்கும் ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டீர்கள்.
உண்மைதான்.
எங்கு நினைத்து அழைத்தாலும் அதே இடத்திலே தாங்களுக்கு காட்சி கொடுக்கிறேன் என்று ஆணையிட்டேன்.
உண்மைதான் தந்தை.
அதன்படி தாங்களுக்கு காட்சியை கொடுத்து விட்டோம். முத்தி பரிவாய். இருந்தாலும் புலோகத்தில் மகிஷாசுர அரக்கப்பட்டவன் ஆண்கள் அளிக்கின்றான், இளம் பெண்களை கற்பனை சொல்லிக் கொண்டிருக்கின்றான்.
உண்மைதான்.
அவன் அழிக்க வேண்டும். புலோகத்திலே தெய்வசத்தை ஆட்ட வேண்டும், நிலாட்ட வேண்டும் என்றால் வரம் கொடுப்பது எனது கடமை. முன்னர் காலத்திலே மகிஷாசுர அரக்கப்பட்டவன் என்னை வேண்டி கடும்பு பெரிதான். அண்ணவன் தவத்திற்கு மெச்சி அன்னவரத்தில் காட்சி கொடுத்து உன்னை என்ன வேண்டும், என்ன வர வேண்டும், ஏது வர வேண்டும் கேட்டேன். அன்னவன் தனக்கு சாக வரித்து அளிக்க வேண்டும், தனக்கு இறப்பு என்பது இருக்கக்கூடாது என்று கேட்டான். அப்பொழுது பூலோகத்திலே எவன் பிறக்கிறானோ அன்னவனுக்கு இறப்பு நிச்சயம்.
ஆ
ஆகவே உனக்கு நான் சாகாரத்தை அளிக்க முடியாது, அதற்கு மாற்றாக வேறு வரத்தை கீழே தரேன் என்று சொன்னேன்.
ஆ
அப்பொழுது அன்னவனும் அப்படி என்றால் சாமி, பூலோகத்திலே ஒரு வயதான ஆணுக்கும் ஒரு வயதான பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்திலே ஏழு பெண்மக்கள் பிறக்க வேண்டும். அந்த ஏழு பெண்மக்களும் ஓர் சக்தியாகி தன்னை அழிக்க வேண்டும் வரத்தை கேட்டான். நானும் அழுகிவிட்டேன். அண்ணன் அழிப்ப அழிக்க முடியும் என்றால் என்னால் முடியாது, உன் தாயால் மட்டும்தான் முடியும்.
தந்தையே, அப்படியானால் எனக்கு நல்ல செய்தி கொடுங்கள், நான் சென்று வருகிறேன். தாய்க்கு தகுந்த பாடத்தை புகட்டி விட்டு வாருங்கள் தந்தையே.
அப்படியாகட்டும், சென்று வா.
தாயே.
சக்தி, உலகத்திலே அந்த மகிஷாசுர அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு கொடுத்து விட்டாலும் அண்ணன் அழிக்க வேண்டும். புலகத்தில் தெய்வத்தை அழிக்க வேண்டும் என்றால் தாங்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் இதுவரை காளி என்றும் நீலி என்றும் பிடாரி என்றும் துர்க்கை என்றும் அங்காள பரமேஸ்வரர் சொல்லக்கூடிய நூத்தி ஏழு முறை அவதாரத்து விட்டாய். புலகத்திலே தெய்வசத்தை அழித்து விட்டாய். தற்சமயம் தாங்கள் புலகத்தில் பிறப்பெடுக்க வேண்டும். தாங்கள் விருப்பப்படி.
சுவாமி, எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, புலகத்திலே நார்த்தமலை எல்லை தெலுங்கு பிரிச்சு வாழக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் வெகு காலமாக புத்திர பாக்கியமே இல்லை. கோட்டை பெருமாளுக்கும் அறுபது வயது ஆகிவிட்டது. கோட்டை கருப்பாய்க்கோ ஐம்பத்தி ஆறு வயது ஆகிவிட்டது. அன்னவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒன்று இறந்து பிறக்கிறது, இல்லையே பிறந்த உடனே இறந்து விடுகிறது. தற்சமயம் அந்த வயனா முதியோருக்கு தாங்கள் ஒரே பிரசவத்திலே ஏழு பெண்மக்களாக பிறப்பெடுக்க வேண்டும். ஏழு பெண்மக்களாக பிறப்பெடுத்து ஏழு எல்லை கோட்டில் குடிகொண்டிருக்க வேண்டும். எந்தெந்த எல்லை கோடு தெரியுமா?
எங்கு சுவாமி?
முதல் பிறப்பாக நார்த்தமலை வந்திலே குடிகொண்டு மக்களை காக்க மகாதெய்வமாக மகாசக்தியாக
எங்கு பிறக்க வேண்டும்? நார்த்தமலை எல்லையில் நார்த்தமலை முக்தி அவதாரம் எடுக்கப் போகிறேன்.
பெரிய பார்க்கக்கூடிய நார்த்தமலை முத்து மாரி என்று புகழ் பெற்று வாழ வேண்டும்.
அப்படியாகட்டும். இரண்டாவது பிறப்பாக சுவாமி.
இரண்டாவது பிறப்பாக திருப்பூர் மந்திலே குடிகொண்டு மக்களை காக்க மகாதெய்வமாக மகா சக்தியாக மக்கள் உடம்புலி மனகரி அம்மை பார்க்கக்கூடிய திருப்பூர் முத்து மாரி என்று புகழ் பெற்று வாழ வேண்டும்.
அப்படியாகட்டும் சுவாமி.
மூன்றாவது பிறப்பாக கொன்னுகை மந்தையில் குடிகொண்டு மக்களை காக்க மகா தெய்வமாக மகா சக்தியாக மக்கள் உடம்புலி கொத்தமல்லி என்று பார்க்கக்கூடிய கொன்னையூர் முத்து மாரி என்று புகழ் பெற்று வாழ வேண்டும்.
அப்படியே பிறக்கிறேன்.
நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டு வந்தையில கொண்டு மக்களை காக்கும் மகாதேவமாக மகாசக்தியாக மக்கள் உடம்புலை முடக்கமை பார்க்கக்கூடிய இருந்திரப்பட்டி முத்து மாறி என்று புகழ் பெற்று வர வேண்டும்.
அப்படியே பிறக்கிறேன் சுவாமி.
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் மந்தையில குடிகொண்டு மக்களை காக்கும் மகாதேவமாக மகாசக்தியாக மக்கள் உடம்புலி வயிற்றுக்குள் அம்மை பார்க்கக்கூடிய வைத்தூர் முத்து மாறி என்று புகழ் பெற்று வர வேண்டும்.
வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்து மாரியாக அவதாரம் எடுக்கப் போகிறேன் சுவாமி.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்து மந்தையில குடிகொண்டு மக்களை காக்கும் மகாதேவமாக மகாசக்தியாக கண்ணுக்குள் அம்மை பார்க்கக்கூடிய கண்ணபுரத்து முத்து மாறி என்று புகழ் பெற்று வர வேண்டும்.
கண்ணபுரம் எல்லையில் கண்ணபுரம் முத்து மாரியாக அவதாரம் எடுக்கப் போகிறேன் சுவாமி.
ஆறு குலத்திற்கு உள்ளாக ஏழாவது கன்னியாக திருச்சி எல்லையிலே கொள்ளிடம் ஆற்றங்கரையிலே சமயத்து மந்திரம் அமைந்து மக்களை காக்கும் மகாதேவமாக மகாசக்தியாக மக்களிடமொழி சங்கமலை பார்க்கக்கூடிய சமயபுரத்து முத்து மாறி என்று புகழ் பெற்று வர வேண்டும்.
சாஞ்சால் சமயபுரம், சாதிச்சால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய சமயபுரம் முத்து மாரியாக அவதாரம் எடுக்கப் போகிறேன் சுவாமி.
இவ்வாறாக ஏழு பிறப்புகள் எடுத்து ஏழு எல்லை கோட்டில் குடிகொண்டு தக்க சமயத்திலே அந்த மகிஷாசுர அரக்கனை அழிக்க வேண்டும்.
சுவாமி, அது மட்டுமல்ல, இந்த ஊரில் சக்தி இருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு தெரிய வேண்டும் சுவாமி.
சக்தி, புலகத்திலே தெய்வ சக்தி இல்லை, தெய்வ நம்பிக்கை என்று நாட்டு மக்கள் ஏசினாலும் பேசினாலும் இந்த புலகத்திலே நான் மானிட பிறப்பெடுக்கப் போகிறேன். அப்பொழுது இந்த தெய்வ நம்பிக்கை இருக்க வேண்டும். இங்கு முன்வைக்கப்பட்ட இந்த ஏழு முத்துமாரி பூங்கரகத்திற்கு உயிரிழப்பு தர வேண்டும். அதானே உங்கள் ஆசை.
ஆம் சுவாமி.
அதன்படி
சுவாமி, நான் மட்டும்தானா? என்னுடன் துணைக்கு யாராவது வருகிறார்களா?
ஒவ்வொரு பிறப்பிலும் உனக்கு பக்கத்துணையாக பாதுகாவலாக தேவலோகத்தில் இருந்த பிள்ளைகள் துணைக்கு வருவார்கள். இந்த முறை உனக்கு பாதுகாப்பாக கூட துணையாக இந்த அகில உலகத்திற்கும் காவல் தெய்வம் வழங்கக்கூடிய அழகமல வாசலிலே பதினெட்டு படிகள் வாழக்கூடிய பதினெட்டாம் படி பெரிய கருப்பனையும் கொல்லிமலை காட்டிலே மாசு விரியனருக்கும் காமாட்சி தேவருக்கும் எல்லை காவல் வரக்கூடிய கொல்லிமலை சின்ன கருப்பனையின் பக்கத்துணை அனுப்பி வைக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
கொஞ்சம் தூங்குற எழுப்பி போட்டிருக்கமா, சாமி அழைக்க போற நேரம். அதுக்கு முன்னாடி அந்த ஆதிபர சக்தியாப்பட்டவள் பச்சைக்காளி பவளக்காளியாக உங்களிடத்திலே காட்சி கொடுத்து ஆடி வர போறான். அது கூட ஆடி வருவா. காளியாட்ட ஆடி வரையில அருள் பிடிச்சார் அமைக்க பிடிக்க வேணாம், எல்லைக்கு விட்டுருங்க. ஏன்னா கோயிலிருந்து பச்சைக்காளி பவளக்காளியாக ரூபம் கொண்டு அந்த ஆதிபர சக்தியை காளி ரூபத்தில் வரக்கூடிய நேரம் யார் படுத்திருந்தாலும் எழுப்பிட்டுருங்க. கோயிலில் ரெடியா இருக்காரு காளி, அதனால எழுப்பிடுமால கை தட்டுங்க, கொலவை சத்தம் போடுங்க. வாசாமி.
ஏய், என்ன விட்டா டவர் கிடைக்காதுடா. முதல் ஆண்டு மிஸ்டேக் ஆயிரும்டா. எனக்கு சுத்தமாக டவர் கிடைக்காது. லைவே பார்க்காம இருக்கேன்.